திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 9வது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய 4வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. பூமலர் மிசைவரு புனிதன் ஆதியோர் தாம் உணர்வறியதோர் தலைமை எய்தியே மாமறை முதற்கு ஒரு வடிவமாகியோன் காமறு செய்ய பூங்கழல்கள் போற்றுவான். பூமலர் மிசைவரு புனிதன் ஆதியோர், தாமரை மலரிலே விற்றிருக்கக்கூடிய பிரமன் முதலாக இருக்கக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் தாம் உணர்வு அறியதோர் தலைமை எய்தியே, அவர்களால் உணர்ந்து உணர்வதற்கு அரியவனாக பெரும் தலைமை பொருந்தியவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் மாமறை முதற்கு ஒரு வடிவம் ஆகியோன், மறையினுடைய முதலாக இருக்கக்கூடிய வேதத்தினுடைய முதலாக விளங்குகின்ற பிரணவத்தின் வடிவமாக விற்றிருக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய காமரு செய்ய பூங்கழல்கள் போற்றுவாம், அவருடைய அழகிய தாமரை பாதங்களை நாம் போற்றி வணங்குவோமாக என்று சொல்லி இங்கே கந்தபுராணத்திலே சிவபெருமானை வாழ்த்தி பாடுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.